வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் ஆசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஐந்து, கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று பதினேழு வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி மூன்று வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி மூன்று வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி நான்கு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஆயில்யம். மேஷராசி நேயர்களே, வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். மேலதிகாரிகளை பற்றிய நெருக்கம் உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் நிதானமாக செயல்படவும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆடம்பர செலவுகளினால் சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி அலைச்சல்கள் கூடும். பரணி நெருக்கம் உண்டாகும். கிருத்திகை சேமிப்புகள் குறையும். ரிஷபராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கூடும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். தொழிலில் மேன்மையான நிலை ஏற்படும். புகழும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நிம்மதி உண்டாகும். ரோஹிணி மாற்றங்கள் கிடைக்கும். மிருகசிரீஷம் மனக்கசப்புகள் நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு புதுவிதமான சந்தர்ப்பங்களும் அமைய பெறுவீர்கள். மேல் அதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். தேவையற்ற குழப்பங்கள் நீங்கும். கௌரவம் தொடர்பான விஷயங்களில் நிதானமாக செயல்படவும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் லாபங்கள் கிடைக்கும். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் ஒத்துழைப்பான நாள். கடகராசி நேயர்களே, சொத்துக்களில் லாபமான நிலை ஏற்படும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் ஆதரவான நாள். பூசம் நிம்மதி கிடைக்கும். ஆயில்யம் யோசித்து செயல்படவும். சிம்மராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். கடன் தொடர்பான விஷயங்களில் நிதானமாக செயல்படவும். அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்களினால் லாபங்களும் கிடைக்கலாம். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. தம்பதிகளுக்கிடையே தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் பேச்சுக்களை குறைக்கவும். கன்னிராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பெரிய மனிதர்களினால் அனுகூலங்கள் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எதிர்பார்த்த முடிவுகள் எதிலும் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உத்தியோகத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் குழப்பங்கள் விலகும். ஹஸ்தம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். சித்திரை வருமானம் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு நெருக்கம் உண்டாகும். லாபமான நிலை உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை தடைகள் நீங்கும். சுவாதி யோசித்து செயல்படவும். விசாகம் ஆர்வம் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் உள்ளவர்களுக்கு மென்மையான நிலை ஏற்படும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மையான நிலை உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் மேன்மையான நாள். அனுஷம் தேக்க நிலை நீங்கும். கேட்டை நெருக்கம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவிதமான முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கௌரவங்கள் கூடும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். தேகநலன் சீராகும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் பொறுமையுடன் செயல்படவும். பூராடம் அனுகூலங்கள் ஏற்படும். உத்திராடம் தேகநலன் சீராகும். மகர ராசி நேயர்களை, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும்.
உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். கௌரவங்கள் கூடும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணியில் உள்ளவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் தன்னம்பிக்கை கூடும். திருவோணம் நுணுக்கங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அவிட்டம் நிதானம் தேவை. கும்பராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். நினைத்த காரியம் நிறைவேறும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் நெருக்கடியான நாள். சதயம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். புரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மீனராசி நேயர்களே, சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்களினால் உடல் அசதிகள் வந்து நீங்கும். மனக்குழப்பங்களும் வந்து நீங்கும். மேல் அதிகாரிகளிடம் நிதானமாக செயல்படவும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் மனதை மனம் விட்டு பேசுவதன் மூலம் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புரட்டாதி குழப்பங்கள் தீரும். உத்திரட்டாதி நிம்மதி கிடைக்கும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.